ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஸ்ரீவித்யா வந்து கொடுத்துருக்கிற கொஸ்டின் என்ன அப்படின்னா, எக்ஸ்க்ளூசிவாக லேடிஸ்க்கு தான். வெள்ளிக்கிழமையில் பெண்கள் வந்து என்னென்ன செய்யணும் ஆன்மீக ரீதியாக. அவங்க கொடுத்துருக்கிற கொஸ்டின் வந்து பாருங்கள், மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கை குழந்தைங்க இருப்பாங்க, குழந்தைங்க அதாவது வீட்டில் வேலைகள் எல்லாம் நிறையா இருக்கும். ஸோ ஜென்ரலி நம்ம வந்து ஒரு ஃபுல் டே ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயம் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கலாக அது நடக்காத சில விஷயங்கள். பட் எனக்கு வந்து வேறு எந்த கமிட்மெண்ட்டும் கிடையாது, என்னால் ஃபாலோ பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க வந்து they can do. அதனால் ஃபஸ்ட்டு வந்து பொதுவாக நம்ம லேடிஸ் வந்து ஃப்ரைடேஸில் செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்திங்கன்னா, காலையில் எந்திரிச்ச உடனே அன்றைக்கி ஒரு நாளாவது வாசல் தெளித்து கோலம் போடலாம். ஸோ எத்தனை பேரால் அது முடியும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா நிறையா ஃப்ளாட் சிஸ்டமில் ஸ்டிக்கர்ஸ் தான் ஒட்டியிருக்கிறாங்க. அப்படி ஸ்டிக்கர் ஒட்டுனவங்களும் அன்றைக்கி ஒரு நாள் அதை ஸ்டிக்கரை மாற்றலாம். ஃப்ரைடேஸில் வாரத்தில் ஒரு நாள் நான் அந்த கோலம் ஸ்டிக்கரை மாற்றுறேன் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் காலையில் ஃபஸ்ட்டு அவங்க வெள்ளிக்கிழமையில் இந்த கோலம் போட்டதுக்கப்புறம் பண்ணுறது அந்த நிலப்படி இருக்குது இல்லைங்களா, அந்த நிலப்படியை தொடச்சி மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, அங்கே வந்து ஒரு எலுமிச்சம்பழம் வைக்கிறது, இல்லை பூ வைக்கிறது, இதெல்லாம் ஃப்ரைடேஸ் பண்ணுறது ரொம்ப விசேஷம். மூன்றாவது, வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமிக்கு ரொம்ப உகந்த நாள். அதே மாதிரி சுக்கிரனுக்கு வந்து ரொம்ப ஒரு உகந்த நாள் வந்து வெள்ளிக்கிழமை தான். அண்ட் ஜென்ரலி வந்து நம்ம எல்லோரும் நினச்சிப்போம் சுக்கிரன் வந்து ஒரு நல்ல பிளானட்டு, அவர் வந்து எல்லா பாசிட்டிவையும் செய்வாருன்னு. அப்படி கிடையாது. சுக்கிரன் வந்து நிறைய பேருக்கு மைனஸாக இருப்பார். அதனால் இந்த வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிரஹோரை 6 to 7 வந்து சுக்கிரஹோரை. இந்த சுக்கிரஹோரையில் நம்ம தீபம் போடுறது ரொம்ப விசேஷம். அண்ட் லேடிஸுக்கு எஸ்பெஷலி சுக்கிரன் வந்து கர்ப்பம் தங்கிறதுக்கு ஒரு முக்கியமான கிரகம். அதனால் வெள்ளிக்கிழமை கார்த்தால இந்த சுக்கிரஹோரையில் தீபம் போட்டிங்கன்னா பெண் குழந்தைகள் வேண்டுபவர்களுக்கு அந்த பெண் குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். ரெண்டாவது, அந்த சுக்கிரஹோரையில் நம்ம மகாலட்சுமிக்கு பிரார்த்தனை பண்ணும் பொழுது லக்ஷ்மி பூஜை பண்ணலாம். லக்ஷ்மி பூஜையில் வில்வார்ச்சனை பண்ணுறது இன்னும் விசேஷம் அந்த ஹோரையில். அப்போது நமக்கு ஒரு கடன் பிரச்சனையோ இல்லை நமக்கு ஒரு மகாலட்சுமி யோகமோ ஏதோ நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ நமக்கு அது திரும்ப கிடைக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு துணையாக இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமையில் பெண்கள் பண்ணுறது ரொம்ப உச்சிதம். அடுத்தது நமக்கு ராகு காலம் வரும். 10:30 to 12 நமக்கு ராகு காலம். சரி, காலையில் எனக்கு இதெல்லாம் பண்ணுறது கஷ்டம் அப்படிங்கும்போது ராகு காலத்தில் நீங்கள் பண்ணலாம். துர்கைக்கு வந்து விளக்கேற்றுறதோ இல்லை துர்காஷ்டகம் படிக்கிறதோ இல்லை அந்த 10:30-12 ராகு காலத்தில் வந்து உங்களால் என்ன பெண் தெய்வங்கள் வழிபாடுகளை செய்ய முடியுமோ அதை செய்யலாம். இல்லை கோயிலில் போய் என்னால் பண்ண முடியும்னா விளக்கேற்றலாம்.
அண்ட் கோவிலுக்கு போகிறவங்க இந்த ராகு காலத்தில் எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்றுறது அப்படிங்கிறத விட எலுமிச்சம்பழ மாலை நீங்கள் சுவாமிக்கு அம்பாளுக்கு போட்டு அர்ச்சனை பண்ணிங்கன்னா அதுக்கு இன்னும் வந்து ரொம்ப எஃபெக்டிவான ஒரு பலன் வந்து உண்டு. அடுத்தது நம்ம வெள்ளிக்கிழமையில் வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலம் 3 to 4:30 யமகண்டம் வரும். எப்படி வந்து வெள்ளிக்கிழமை ராகு காலம் ரொம்ப ராகுக்கு விசேஷமோ, யமகண்டம் வந்து நமக்கு கேத்துவுக்கு வந்து ரொம்ப விசேஷம்தான். ஸோ இந்த 3 4:30 வந்து கேது, இப்போ உங்களுக்கு கேது தசை நடக்குது, இல்லை உங்கள் பசங்களுக்கு கேது தசை நடக்குது அப்படின்னா அந்த யமகண்டம் டைமில் பிள்ளையார் கோயிலில் போயிட்டு விளக்கேற்றலாம். இல்லை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய கேத்துவுக்கு வந்து அந்த டைமில் விளக்கேற்றலாம். அடுத்தது 3 4:30 நமக்கு யமகண்டம் முடிஞ்சதுக்கப்புறம் சாயங்காலம் 6 மணி. ஸோ வெள்ளிக்கிழமை சாயங்காலம் 6 மணிக்கு வந்து நமக்கு மீண்டும் ஒரு தாமரைப்பூ அர்ச்சனை வந்து ஒரு விளக்கு பூஜை பண்ணலாம், இல்லை மகாலட்சுமி பூஜை பண்ணலாம். இந்த 6 மணி சாயங்காலம் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் பண்ணலாம். இது எல்லாமே நமக்கு ஒரு லக்ஷ்மி யோகத்தை கொடுக்கும். திருப்பி 8 to 9 நமக்கு சுக்கிரஹோரை வரும். ஸோ காலையில் எனக்கு பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவங்க சாயங்காலம் இந்த 8 to 9 வெல்லத்தினாலான ஏதாவது பாயசம், நம்ம வந்து நீங்கள் ஜவ்வரிசி பாயசம் கூட பண்ணலாம், ஆனால் அதில் வெல்லம் சேர்த்துக்கணும். ஸோ வெல்லம் சேர்த்த ஒரு பாயசம் அல்லது வெல்லம் சேர்த்த புட்டு பண்ணுவாங்க இல்லையா அரிசி மாவில், அந்த அரிசி மாவும் வெல்லமும் சேர்ந்த புட்டு இது செய்து தாயாருக்கு நெய்வேத்தியம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெண் குழந்தை வேண்டுபவர்களுக்கு பெண் குழந்தை பிறக்கும். இந்த பண கஷ்டம் இருக்கிறவர்களுக்கு அதிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். இது கார்த்தாலிருந்து சாயந்தரம் வரைக்கும் வெள்ளிக்கிழமை ஆன்மீக ரீதியாக செய்ய வேண்டிய பூஜைகள் இதெல்லாம் தான். இதில் நம்ம விரதம் இருந்து அன்னைக்கு புளிப்பு சாப்பிடாம இருக்கலாம். எலுமிச்சம்பழமோ அல்லது புளிப்போ உணவில் வந்து நம்ம எடுத்துக்காமல் இருந்தால் அது சந்தோஷி மாதா விரதம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ புளிப்பு வந்து பொதுவாக மகாலட்சுமிக்கு அது ஆக இப்போ எலுமிச்சம்பழ சாதம் நம்ம நெய்வேத்தியம் பண்ணலாம், சித்ரா அன்னம் அப்படின்னு சொல்லி சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணலாம். பட் நாம் வந்து அன்றைய நாளில் புளிப்பு சாப்பிட்றத அவாய்டு பண்ணலாம் வெள்ளிக்கிழமை அப்படின்னா நமக்கு அந்த விரதம் இருக்கிறதுக்கான பலன் முழுமையாக கிடைக்கும். ஸோ இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது ஒரு விஷயம் நம்ம வெள்ளிக்கிழமையில் பண்ணும்பொழுது முழுமையான பலன் நமக்கு கிடைத்துவிடும். என்ன நேயர்களே, இன்றைய பதிவு நிறைய லேடிஸ்க்கு இது உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.